தற்போது தமிழ்நாட்டிலும் சரி மத்தியிலும் சரி எதிர்கட்சியாயிருக்கிற காங்கிரஸ் மற்றும் டிஎம்கேயினுடைய கூட்டணி மிக உறுதியானதாகவும் ஆழமானதாகவும் இருக்கிறதா தான் இப்போ பார்க்கப்படுது. இந்த நேரத்துல ஆளும் கட்சியா இருக்கிற பிஜேபி தமிழ்நாட்டுல யாரோடு கூட்டணி வைக்க போகுது அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி அனைவர் மத்தியிலும் இருந்தது. பல தளங்கள்லையும் எழுந்த இந்த கேள்விக்கு இப்போ உள்ளங்கை நெல்லிக்கனியா ஒரு விடையும் கிடைத்திருக்கு. இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவராகவும் மராட்டிய மாநிலத்தோட மிக முக்கியமான தலித் தலைவராகவும் இருப்பவர்தான் ராம்தாஸ் அத்வாலே. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சர் பதவியை பாஜக அளந்துதான் கொடுத்தது. அப்படி இருந்தாலும் ராம்தாஸ் அத்வாலே மத்திய அமைச்சரானார். அது மட்டுமில்லாமல் அத்வாலேக்கு ராஜ்யசபா எம்பி பதவியையும் கொடுத்தது. இவ்வாறான அரசியல் பின்னணியை கொண்டவர்தான் அத்வாலே. இந்த பின்னணியின் அடிப்படையில் பார்க்கிறப்போ பாஜக தலைவர்களுடன் மிக நெருக்கமாக இருப்பவர் ராம்தாஸ் அத்வாலே. இவர் நேற்றைய தினம் புதுச்சேரிக்கு வருகை தந்திருந்தார். அங்கு செய்தியாளர்களிடம் பேசிய ராம்தாஸ் அத்வாலே தமிழ்நாட்டில பிஜேபியினுடைய கூட்டணி தொடர்பிலான அனைவரது கேள்விக்கும் பதிலை தந்திருந்தார். அதாவது மோடி மீண்டும் பிரதமராவது உறுதி, நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணிதான் வெற்றி பெறும், மோடியை எதிர்க்கும் அளவுக்கு எதிர்கட்சிகளிடம் பிரபலமான தலைவர்கள் யாரும் கிடையாது, மோடிக்கு நிகரான ஒரு தலைவர் இல்லாமல் இருக்கிறப்போ நாடாளுமன்ற தேர்தலை எப்படி எதிர்கட்சிகள் எதிர்கொள்ள முடியும் என்ற கேள்விகள் அவர் பேச்சிலே இடம்பெற்றிருந்தது. இந்த நேரத்தில் தான் தமிழகத்தை பற்றி அவருடைய பேச்சில் சில விஷயத்தை சொல்லியிருந்தார். தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக பாஜக கூட்டணி என்பது இறுதியாகிவிட்டதெனவும் தமிழக மக்களின் அதிமுக நலன் கருதி தினகரன் முடிவெடுக்க வேண்டும், தினகரன் நிச்சயமாக அதிமுகவுடன் மீண்டும் தன்னை இணைத்து செயல்பட வேண்டும், அதுதான் அதிமுகவுக்கும் தினகரனுக்கும் நல்லது என்றும் அத்வாலே தன்னுடைய பேச்சில் தெரிவித்திருந்தார். இதுதான் அரசியல் தளங்கள்ல மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த புள்ளியில் ஒன்றை சிந்தித்தே ஆக வேண்டும். மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய அத்வாலே சாதாரணமாக இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலான கூட்டணி குறித்து பேசக்கூடியவர் அல்ல. டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்கள் அவருடன் நேரடியான தொடர்பில் இருப்பவர்கள். எனவே டெல்லியில் பாஜக தலைவர்கள் மூலமாக அதிமுகவுடனான கூட்டணி விவகாரம் அத்வாலேக்கு தெரிய வந்திருக்கலாம். இதனை புதுச்சேரியில் அவர் அம்பலப்படுத்தி இருக்கலாம் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. சற்றும் எதிர்பாராத நேரத்தில் தான் ஓபிஎஸும் இபிஎஸும் இணைந்து கொண்டார்கள். அதிமுகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் இணைந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்றும் அரசியல் நோக்கர்கள் உற்று நோக்குகிறார்கள். ஆனால் இந்த நிலையில் தம்பிதுரை மத்திய அரசை கடுமையான கடும்போக்கான விமர்சனங்களுக்கு உள்ளாக்கி வருகிறார். முத்தலாக் விவகாரத்தில் அன்வர் ராஜாவும் மத்திய அரசாங்கத்திற்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அதற்கு ஒருபடி மேலே போய் அமைச்சர் செல்லூர் ராஜு நாற்பது தொகுதிகளிலேயும் நாம் போட்டியிட தயாராக உள்ளதாகவும் ஒரு அறிக்கையை விட்டார். இந்த சூழ்நிலையில் தான் தமிழக கூட்டணி தொடர்பான அத்வாலேயின் இந்த கருத்து அனைவரையும் திரும்பி பார்க்கவும் வைத்திருக்கிறது.